தமிழகம் முழுவதுமே வறட்சியின் பிடியில் சிக்கி தவித்து வரும் நிலையில் தண்ணீரின் தேவையறிந்து பயன்படுத்த வேண்டும் என்ற குரல் பரவலாக ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. உலக தண்ணீர் தினம் என்பதால் தண்ணீரின் தேவை குறித்தும் அதை எப்படி சிக்கனமாக பயன்படுத்துவது என்பது குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பெசன்ட் நகரில் வாக்கத்தான் நடைபெற்றது.
உலகிலேயே சுத்தமான குடிநீர் கிடைக்காத குடிமக்கள் அதிகம் உள்ள நாடாக இந்தியா கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஊரக பகுதிகளில் வசிக்கும் சுமார் 6 கோடி மக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைப்பதில்லை என்றும், இந்த மக்கள் தொகை கிட்டத்தட்ட இங்கிலாந்து மக்கள் தொகைக்கு சரி நிகர் என்றும் வாட்டர் 18 ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. அரசு திட்டங்களில் தொய்வு, அதிகப்படியான தேவை, மக்கள் தொகை அதிகரிப்பு, விவசாயத்துக்கு பயன்படுத்தும் தண்ணீரை வீணாக்குதல் போன்றவைகள் குடிநீர் தட்டுப்பாட்டிற்கு முக்கிய காரணிகளாக விளங்குகிறது. இதனை மக்களிடம் புரிய வைத்து இனிவரும் காலங்களிலாவது தண்ணீர் சிக்கனத்தை கடைபிடிக்க மாணவர்களின் உதவியுடன் களமிறங்கியுள்ளது walk for water என்ற தனியார் தொண்டு நிறுவனம்.
தண்ணீர் குறித்த ஒரு உபயோகத்தின் விழிப்புணர்ச்சியை உண்டு பண்ணுவதற்காக நடத்தப்படுகின்ற ஒரு வாக்கத்தான் இது. இனிமேல் தண்ணியை எப்படி சிக்கனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் யூஸ் பண்ணணும், ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் ஒரு ஒரு தனிப்பட்ட நபரும் தனக்கு தேவையான மட்டும் தண்ணியை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு வாக்கத்தான் ப்ரோக்ராம் இது.
சிறுவயது முதலே தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த குழந்தைகளை பழக்கப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர் walk for water அமைப்பினர்.
சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி தான் இது. நம்ம சேர்க்குற சிறு சிறு தண்ணி, ஒரு ஒரு வீட்லையும் சேர்க்குற தண்ணி தான் நாளைக்கு வந்து எல்லாருக்கும் இது வந்து நம்மளுக்கு தண்ணி கிடைக்கும். இல்லைன்னா நாளைக்கு வந்து தண்ணிக்கு கஷ்டப்படுற நாடாக ஆகக்கூடாது.
கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துள்ளதால் இனிவரும் நாட்களில் பொதுமக்கள் தண்ணீரை சிக்கனத்தோடு பயன்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார் அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த ஜெயராமன்.
நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வறட்சியை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம வந்து வீடுகளில் வந்து தண்ணீரை வந்து ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்தணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த வாட்டர் டேங்க்ஸ் எல்லாம் வந்து மோட்டர் போட்டுட்டு வழிய விடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக டைம் பார்த்து ஆஃப் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. ஏன்னா வந்து தண்ணீர் வந்து நம்ம கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த சம்மரில் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய முக்கியமானது. அதே நேரத்தில் rain water harvesting வந்து இனிஷியலாக கவர்மெண்ட் நிறைய ப்ரெஷரைஸ் பண்ணாங்க. பட் ஹாஃப் லேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல.
வளர்ந்து வரும் நாடுகளில் முன்னிலையில் இருக்கும் இந்தியா மக்கள் தொகைக்கு ஏற்ப குடிநீர் ஆதாரத்தை பாதுகாப்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்றும் இதற்கு மக்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
உலகம் முழுக்க இன்னைக்கு தண்ணீர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. தண்ணீருடைய தேவை, தண்ணீர் எப்படி சிக்கனம் பயன்படுத்துவது என்பது குறித்து வாக் ஃபார் the water என்ற அமைப்பு பல்வேறு ஸ்டூடெண்ட்ஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி இந்த பெசன்ட் நகரில் வந்து நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இதன் மூலம் இனி வரும் ஜென்ரேஷன் வந்து தண்ணீரை, முக்கியமாக தண்ணீரை வந்து சிக்கனம் பயன்படுத்துவதும் தண்ணீர் பஞ்சத்திலிருந்து தப்பிக்க வழிவகுக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. ஒளிப்பதிவாளர் விவேக் நித்யா, News 18 Tamil Nadu.